மீன் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் இப்படி இருக்கவே இருக்காது. பார்த்தீங்களா எப்படி கொல கொலன்னு தொட்ட உடனே அது வந்து ஒரு விழிப்புணர்வு தான். இந்த மாதிரி மீன் இருந்துச்சு அப்படின்னா வாங்கவே வாங்காதீங்க. ஆக்சுவலி எனக்கு மத்தி, அயில, அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் தான் சத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீனில் தாங்க நிறைய ஏமாற்றுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி மீனை கொண்டு போய் அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களே தெரியல. அங்கே பாருங்கள் எவ்வளோ எல்லோ எல்லோவாக இருக்குது. அப்படியே கையில் பிடிச்சாவே இதாகுது. ஆக்சுவலி வீட்டில் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் இருக்கவங்களே இந்த மீன் இப்படி தான்ப்பா இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. அது வந்து வீட்டில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஸ்மெல் அடிக்கல. பட் ஆனால் இதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு மனசு வருமாங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ இங்கே பாருங்க, அழுத்துனா உள்ளே போகுது. இந்த மாதிரி மீன் வாங்கவே வாங்காதீங்க. இந்த மீன்லேருந்து இந்த சின்ன சின்ன மீன்களில் ஏமாந்து போகிறது இது மொத முறை இல்லைங்க. நிறைய டைம் பெரிய மீன்லலாம் ஏமாற்ற முடியாது. ஏன்னா அந்த இடத்துலேயே கட் பண்ணுவாங்க, நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இந்த சின்ன மீன்களில் மட்டும் இப்படி ஏமாற்றுவாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் சாப்பிடாதீங்க.